கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு. கிழக்கு வடக்கு கார்னர், கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு சென்ட்டு, ரெண்டு ஒரு சென்ட்டு வீடு. போர்ட்டிகோ, போர் இருக்குது. வெளியில் ஒரு லெட்டின் பாத்ரூம், இண்டியன் டாய்லெட். நிலவாசலும் கிழக்கு பார்த்த மாதிரி. ஹால். இது ஒரு பெட்ரூம், வித்தவுட் பெட்ரூம். கிழக்கு வடக்கு கார்னர் சைட். வடக்கு பக்கம் நாலு மீட்டர் ரோடு. முன்னாடி ஓப்பன் பார்க். இந்த பெட்ரூமில் உள்ள அட்டாச்டு. இதில் வெஸ்டர்ன் வந்துடும். பட்டி பார்த்துருக்காங்க, நீ கலர் அடிப்பாங்க. நீ க door fittings, bathroom door fittings, electrical ஒர்க்கெலாம் இருக்குது. கிச்சன், கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. இந்த வீடு வந்து கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு, ஒரு சென்ட் வீடு, போரோடு இருக்குது. இன்னொரு வீடு வந்து பக்கத்துலேயே இருக்குது. இடத்துக்கு முன்னாடி இதெல்லாமே ஓப்பன் பார்க் இருக்குது. இது கிழக்கு பார்த்த மாதிரி வீடு. ரெண்டு வீடுமே பக்கத்துலேயே இருக்குது.
இன்னும் ரெண்டு பெட்ரூம். கிழக்கு வாசல், இதுவும் கிழக்கு வாசல். அந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு. ரெண்டு வீடும் சேம் ஒரே மாதிரி இருக்கும். இதில் western toilet. Mudalipalayam housing unit, Tiruppur Kangeyam main road. புது வீடு விற்பனைக்கு. வீடு புக் பண்ணுறதுக்கு கால் பண்ணுங்கள். அறுபத்தி மூணு எண்பத்தொன்று முப்பத்தி நாலு நாற்பத்தாறு ஜீரோ எட்டு, அப்பாஸ்.